கிண்ணம் எத்தனை போய் கிண்ணம் எத்தனை தண்ணிக்கு.
தண்ணி தண்ணி போட்டு உட்காச்சுமா நீ.
கை கட்டு.
உட்காந்துக்கிறாளா? தரது நம்ம உனக்கு தான்.
எனக்கு கொஞ்சம் தாடா.
எடி இந்த கடி. அப்பா கடிச்சிச்சு.
ஐ தேத்தி.
இந்தாண்ட வந்து பா. இன்னொன்று பேத்துனா போ, இன்னொன்று பேத்துனா.
அப்பா கிட்ட கொடு.
எத்துனா.
கிண்ணம் எத்தனை போய் கிண்ணம் எத்தனை தண்ணிக்கு.
தண்ணி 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 பாக்ஸ் இருக்குமா?
கிண்ணம் எத்தனைடா கிண்ணம். கிண்ணம்
இங்க கீது பாரு கிண்ணா.
அப்புறம் கேட்டு கேட்டா.
நான் அதை கூட விட மாட்டேன்.
இங்க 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 நின்று, இங்க நின்று.
இந்த தண்ணிக்கு ஆட்டுறது ஆட்டி பாட்டு ஊற்றி தண்ணி குடிச்சுடுறா.
அது தண்ணி இல்லைம்மா. இந்த தண்ணி கிட்ட கட்டினா வா. சரி வா, இந்தாண்ட வந்து நில்லுக்கு வா. தண்ணி வேணுமா? என்ன தண்ணி வேணும்?
ஏன்னா எதுலையுமே இல்லை தண்ணியிலே.
தேங்காய் தண்ணியா? வா, இப்படி வா.
இன்றா அதில் இருக்குது பாரு. டேய் டேய், இது இருக்குது பாரு தேங்காய் தண்ணி.
இதுல இருக்கா இது தண்ணி? இங்க வெய்மா வெய்ய.
ஏன் அது அப்படியே அவளவே எத்தனை வருஷம் சொல்ல அந்த தேங்காவை? ஏன் தேங்காய் அவளையே?
பேசாத கம்மியா. கம்முனிக்க மாட்டேறாளா?
அடி சொல்லிட்டா அப்பாவை.
சரி சரி, அவன் தண்ணி கேட்கணும் உனக்கு தான். ஆ தண்ணி.
ஆ ஊத்துறா ஊத்துறா ஊத்துறா.
ஆ தண்ணி ஒரு குடி தண்ணி வரலையா அதுல?
ஆ குச்சி.
இருமா இரு, உன்னை தண்ணி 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 குடிச்சிடுறியா?
ஏ குடுறா குடிச்சு பாப்புறா. டேய் ஆ எடுத்து குச்சி ஏடு. அவகிட்டே குடுறா குடிக்குவா. ராஜா
ஆ அவ்வளோதான், தண்ணி கீழே போயிடுச்சு.
போய்க்கிறாங்க. இப்பதான் போய்க்கிறாங்க. பீமா லப்பர் படா தூரு.
இரு, உனக்கு தண்ணி வெட்டி தரேன். ஆ ஆ நீ தேங்காய் எடுத்துன்னு வர, அது உக்கார், நானே எடுத்து வெட்டி உனக்கு தரேன். ம் சரி உக்காச்சுமா, கம்முனு கீழே உக்காச்சு. ம் உக்காந்துக்கிச்சு.
சப்பா கால் போடு. கை கட்டேன்.
மொத்தமே கொப்பரைக்காயாக தான் இருக்கும். அம்மா, சப்பாங்கால் போட்டு உக்காருமா.
சரி ஒரு போஸ் கொடு. சப்பாங்கால் போட்டுக்கோ. சப்பாங்கால்
பேசாதான். வாய என்னடி அந்த சவுண்டு வருது?
நம்மள பேசுவேன்.
சரி அவளையும் போயிட்டு
அதெல்லாம் விசாரிச்சு
அம்மா கத்திர அங்கே உட்காந்து பக்கமாக போய் உட்காந்து போ. நான் வெட்டி தரேன். தண்ணி இருந்துச்சுன்னா தரேன். தண்ணியே இல்லை இதில் பக்குன்னு உட்காந்து சப்பாங்க போட்டு உட்காச்சுமா நீ.
கை கட்டு.
நீ எதுமா அம்மா மேலே உங்களுக்கு வருது.
கொத்தக்கினாடா டே.
கம்முன்னு மாட்டாலே ஒன்றும்.
எத்தனை வந்துட்டியா? ஐயோ, பக்கமா போ, பக்கமா போ. நீ குறுக்கு குறுக்கு வந்து என்னைக்கு வெட்டி ஆகுறது?
கையை விட்டுட்டு வெட்டலாம்.
அது ஆஃப் பண்ணிட்ட போதும் தானே?
ஆ, அதெல்லாம் இல்லைண்ணா. காச்சி பக்கமா வாம்மா. ஐயோ, தண்ணி இருந்தா நான் தரேன். தூக்கி போட்டாச்சு. தண்ணி எல்லாம் தூக்கி சாட்டியா? நான் தண்ணி இருந்துச்சுன்னா எடுத்து தரேன், உனக்கு தரேன்னு. பக்கமா உக்காரு. அம்மாவுக்கு தரல, உனக்கு தான். அம்மா உக்காந்துக்கிறாளா? தரதில்ல அம்மாவுக்கு, உனக்கு தான். தண்ணி இதுல இருக்காது. இதுல தண்ணி இருந்துச்சுன்னா வச்சுக்க, உனக்கு தரேன். ஆ, சரி. அம்மாவுக்கு தரதில்ல நான், உனக்கு தான்.
சரியில்லை வேற, அங்கே குழந்தை வேற, மாடு வேற.
அதான் சொன்னேன், இது கொடுக்க வேண்டியதானே அது?
அதான் அங்கே போய் கேட்டுங்க.
ஆ.
அவன் நாளைக்கு போய் எடுத்துன்னு வரேன்னுக்கிறான் என்னைக்கு சொல்லிட்டு.
ஆ.
அதுக்கப்புறம் வாங்கி வந்தாங்க போல எல்லாமே. அதுக்கு நாத்தண்டை குட்டி எங்கடா எதிராது?
இது
தூக்கி போட்டு.
பழம் மலையிலே அது மேலே இருந்தது, அதான் அழுகி கொடுக்குது. தேங்காய் எண்ணெயே இல்லை.
சாமி, தண்ணியே ஒன்றும் வரலம்மா. தண்ணி இருந்தா தரேன். அதான் தேங்காயெல்லாம் வந்து காஞ்சி தேங்காய்மா, தண்ணி இல்லை. மரத்துல பழுத்து விழுந்தது, ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா? தண்ணி இருந்துச்சுன்னா உனக்கு தான் தரேன்.
ஆ ஆ.
தண்ணி இல்லைனாலும் சரி, மரத்தில் தண்ணி தேவை, தள்ளி கொடுத்துறேன் உனக்கு.
அன்னைக்கே அதுக்கு வந்து ஒரு கடை, அது இப்ப என்ன இது ரஜினி கடைக்கு என்னென்ன ஒரு கடை அங்கே.
ஓ, தேங்காய் வெட்டும் போது எழுந்து எழுந்து பார்க்காத நீ. தண்ணி இருந்தா தரேன்னு சொல்லிட்டேன்ல. ஆ, thanks.
அதை கேட்டுக்கணும். இது அப்படியே கட் பண்ணிட்டு அப்படியே இருந்தா உடனே குடிக்கணும்.
காலு கொஞ்சம் சும்மா பரவாயில்ல, நடக்கிறாரு ஆஸ்பத்திரியில் கூட.
அம்மா இல்லை, உக்காரு. ஓ சாமி, தண்ணி தான் இல்லையே. இருந்தா தரேன்னு சொல்றேன்ல. உக்காருன்னு சொன்னா ஏன் எழுந்து எழுந்து பாக்குற நீ? நான் வெட்டியே குடிச்சிருவேன். நான் தான் சொல்லிட்டேன்ல, அம்மாவுக்கு தரதில்ல, உனக்கு தானே. ஆ, சப்பான் ஓப்பன் கம்முன்னு உக்காரு.
கை கட்டுறா.
பாருங்க, போய் உக்காருன்ற பத்தியா?
என்ன பண்ண, தண்ணி வேணுமே. ஒரு தேங்காய் வெட்டும் போது தண்ணி வந்து வந்து பார்க்குறேன்.
வாய் மேல கை வாய் மேல கை வை. வாய் மூடின்னு வைக்கணும்.
அதான் என்னால் மூட முடியாது.
ஓ, தண்ணி இதுல இருக்கு.
நம்மளும் போய் எங்க பொண்ணை உக்காருனா, நீ போய் உக்காரு.
நான் தண்ணி உனக்கு தான். உக்காரு உக்காரு, தரேன், உக்காரு.
இவன் மேல ஆகுற கம்பு ராஜா.
கொஞ்சம் தான் இருக்குது.
தேங்காய் தண்ணியோ.
இதுதான் நல்லா இருக்கு தேங்காய்.
ஒரு நாலு தேங்காய் தண்ணிக்கு வெட்டி கொடுத்துட்றேன்.
ஸ்கூலுக்கு போகணும், ரெடி பண்ணணும்.
3 வயசு ஆகுதா?
ஆ, ஆப்போசிட் இப்போ 23ஆம் தேதி பர்த்டே. 3 வருஷம் ஆகுது.
ம்.
ஆ, சுப்பு கூட அவ்வளோ அவ்வளோ ஒரே இது தானே.
23ஆம் தேதி.
சேர்த்துட்டியா?
இல்லை இல்லை, பால்வாடிக்கு போகிறான்.
பாலடிக்கு சைக்கிள் எடுத்து வேகத்துக்கு போறான்.
நான் தான் கொஞ்சம் இருக்குது, இன்னும் வெட்டி தரேன், கம்முன்னு உக்காரு.
அவ பின்னால ஓடுறதா அம்மா அப்படியே இறக்கத்துல வச்சு பட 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 படன்னு பெருக்க ஓடுறான்.
மே மாதம் தான் சேர்த்தணும். இன்னும் ஒரு
தண்ணி ஊற்றிக்கு வரான். ஒரு நாள் முடிக்கணும் போனா என் பேக் சைக்கிள் எடுத்துட்டு ஓடுறான்.
எங்க அம்மா தேங்காய் பெருமையாக தான்.
ஒரு 5 மாதம் போகணும்.
நீ அது சொல்றது கூட எனக்கு இது ஆ
உனக்கு எத்தனை முறை சொல்றதுமா? சொல்லி சொல்லி அதே உக்காந்துருக்குது.
எத்தனை முறை சொல்றதுன்னா
பசங்களோட விளையாட்டு பார்க்கணுன்னா ஒரு ஆசை ஒரு தெரியாது. நிறைய உனக்கு தெரியலடா இன்னும்.
பேசுக்கு எழுந்துக்கிறேன்.
சின்ன எங்க வா, இங்க வந்து உட்காந்துக்கிறவா, இங்கே உட்காந்துக்கிறவா.
இங்க உக்காருமா நீ. போயிட்டே தண்ணி இல்லை உனக்கு, தண்ணி இல்லை போனேன்னா தண்ணி இல்லை.
அவளை வச்சுதான் இப்போ வீடியோவே.
பைத்தியத்தை பேச வேணாம் வாயிட்டு.
வாய் அம்பிக்க மாட்டேங்குது.
இதெல்லாம் போடலாமா?
பாரு. இந்த நாத்தடிக்கு தரேன், என்ன பார்த்து போடுவோம். எவ்வளோ
நிறைய தேங்காய் அழுகிட்டே இருக்கு. ஆ
எத்தனை சாத்தி மாத
மன மன எனக்கு கை நாத்தடிக்குது. உக்காச்சு போ, உக்காச்சுமா நீ உக்காரு.
என்னது?
தண்ணி குடிச்சிரு இதை.
மறுபடியும் ஃபோன் பண்ண
ம் சரி குடி.
இங்கே வடிகட்டினிரா ஐயாதவ.
தேங்காய் தண்ணி வடிக்கிறது குடிச்சா நல்லா இருக்காது, அப்படியே குடிக்கணும்.
ஃப்ரெண்டு பையனை கூப்பிடு, மொத்தமாக வெட்டி போட்டுக்கோ. அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சம் வெட்டி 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 போட்டுக்கணும்.
எங்கள் வீடு மரத்தில் தேங்காய் இல்லை பாரு,
ஏன் வேணாவா? இல்லை
காஞ்சி
போதுமா? அப்பா கொஞ்சம் குடிச்சிட்டுமா?
உன்ன மாதிரி இல்லை. சரி புருஷனுக்கு இது கொடுத்துட்டு கிடக்கிற தேங்காய் வெட்டி வெட்டி வெட்டி.
ஆன் பண்ணு. அம்மா கொஞ்சம் கொடுத்துடலாமா? அம்மா கொடுத்துடலாமா? போதுமா உனக்கு? சரி எழுந்து நீ போ, தேங்காய் வெட்டி நீ எழுந்து போயிடு.
எனக்கு எத்தனாடா? சரி எனக்கு இது பாரு சேட்டை, எனக்கு எத்தனை ஆயாக்கு எத்தனை எத்தனை தேங்காய் தண்ணி எத்தனாடா எனக்கு?
ஆயாக்கு எதுவுமே கொடுத்துரு போ. இந்தா கொஞ்சம் ஆயா கொடுத்துருமா.
எத்தனை எத்தனை என்கிட்ட?
ஆயாக்கு எதுவுமே கொடுத்துரு. தண்ணி எதுவுமே ஆயா கொடுத்துரு போ. பக்கமா வெட்டி வெட்டி போட்டு போயிடும்.
ம் ஓ நாத்தடிக்குது. என்ன அது தேங்காய் பார்க்காதம்மா.
அழுகிட்டு தேங்காய் போய் எடுத்து கையில் இருக்குங்க. அதான் தண்ணி பிடிக்குது. சார் நீ பக்கமா போ. அதில் மானா தேங்காயில் அழுகிட்டு இருக்குது, போட்டுடு.
அங்க பாரு பூ.
அது பாரு, அங்க பாரு, அப்பா பாரு, அப்பா கிட்ட பாரு.
தேங்காய் பூ. என்னதும்மா இது? சர்மி இன்னைக்கு தான் பார்க்குறேன் முதல் முதல்ல.
ஐயோ, முட்டை பத்தி தேங்காய் முட்டை.
தேங்காய் முட்டை. வா, ஆக்கு போட்டுடலாம், ஆக்கு போட்டுடலாம்.
எனக்கு கொஞ்சம், ஆ? எனக்கு கொஞ்சம் தாடா.
இந்த கடி. அப்பா, கடிச்சிச்சு.
திட்டா.
எப்படி போகுது?
சூப்பர் சொல்லிடு.
சூப்பர். அப்பா ஒரு கடிமா. ஆமா, ஆமா, ஆமா.
எனக்கு.
அம்மாவுக்கு தரலாமா? சரி, நீ சாப்பிட்டு அம்மா கொஞ்சம் கொடுத்துரு. அம்மா கொடுத்துரு.
எனக்கு கொடு.
இந்த பாதி கட் பண்ணு.
இந்தா. இந்த உனக்கு இது.
இப்பவே இல்லை, இப்ப.
அப்படிதாங்க. இப்போ சாப்பிடுங்க.
மகன் மட்டும்.
எப்படியோ சர்மிக்கு தேங்காய் தண்ணி தான் சரியாக கிடைக்கல. தேங்காய் பூ வச்சு கிடைச்சிது.
ஆ?